பத்தொன்பதாம் திருவிழாவினுடைய காலை பொழுதுல
சூரியனுக்கே குடையா?
சூரியோற்சவம், குதிரைகள் பூட்டிருக்கக்கூடிய வேறு எந்த கோயில்களிலும் பார்க்க முடியாத
ஏழு குதிரைகள் பூட்டிய தேரிலே
பத்தொன்பதாம் திருவிழாவினுடைய காலை பொழுதுல நிற்கிறோம். வளமையாக வந்து மாலையில் இருந்திருக்கக்கூடிய அந்த விஷயம் நான் சொன்னான். இந்த இறுதி நாட்கள் திருவிழாக்கள் நெருங்குற போது காலையில பரிவார மூர்த்திகளுக்கும் ஏனைய தெய்வங்களுக்குமான விசேடமான அந்த திருவிழா எல்லாம் இடம்பெறும் என்று சொல்லி இன்றைய நாளில் சூரியோற்சவம், குதிரைகள் பூட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து எழுந்தருளக்கூடிய அந்த விஷயம் என்பது காலையில பார்க்கிற போது மெல்லிய சூரியன் எழுந்து வருகிற போது இந்த காலையில மிக அற்புதமாக இருக்கும். அதை விட வந்து காலை திருவிழா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. அதுக்கெல்லாம் பதில் இருக்குது. அதை விட பிரதட்டை ஏனைய விஷயங்கள் நேர்த்திகள் நிறைவேற்றக்கூடிய ஆட்கள். அதை விட வந்து இன்றைக்கு கார்த்திகை திருவிழா மாலையில வந்து எழுந்து வரக்கூடிய அந்த விடயம் என்றது மிக அலங்காரமா இருக்கும். கணவர் காவடி எடுப்பினம், மாவிளக்கு எல்லாம் வைக்கக்கூடிய அந்த பாரம்பரியம் என்பது இந்த கார்த்திகையில தான் முருகன் பிறந்தார். கார்த்திகை கார்த்திகை முருகனுக்குரியதாக சிறப்பிக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த சூரியோற்சவம் அது தொடர்புள்ள முக்கியமான விஷயங்கள், வெளிவீதி வலம் வருகிற போது இப்படி இருக்கிறது, இப்படியான எல்லா விதமான காட்சிகளையும் இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். சூரியன் எழுந்து வரக்கூடிய இந்த காலை பொழுதுல இந்த பகல் திருவிழா அல்லது விடிய திருவிழா வந்து களை கட்ட ஆரம்பித்திருக்கிறது. பரிவார மூர்த்திகளுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திருவிழாக்கள். இதில் வந்து அங்க பிரதர்சனம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் விடிய காத்தால ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் நிறைய பேர் அடிச்சு முடிச்சிடுவோம், நிறைய பேர் அடிச்சு முடிச்சுட்டு பார்த்து கொண்டிருப்போம். இப்படியான ஒரு பண்பாட்டிகளோடு சேர்ந்ததுதான் நல்லூரினுடைய மகோற்சவம். காலையிலே உள்ளுக்கு பூசை முடிஞ்சு சுவாமி எழுந்து வரக்கூடிய அந்த வேளையில வந்து அதிக அளவிலான பாதுகாப்பு நான் ஒரு நாளும் இப்படி பார்த்ததில்லை. ஏராளமான காவல்துறையினர் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். என்னதுக்குன்னு தெரியல. வர்ற வழிகளிலே வந்து பெரிய ஒரு பாதுகாப்பு இன்றைக்கு இருந்தது. நான் குறிப்பிட்டிருப்பேன், இந்த கோயிலினுடைய முன்புற பகுதியில் இன்னும் ஒரு கோயில் இருக்குது, அந்த நல்ல வர்ணமாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கீழே பாருங்க. இனி வந்து நாட்கள்லாம் காவடிக்குரிய நாட்கள். அதிகமாக இந்த காவடி எல்லாம் எடுக்கிறார்கள். விடிய திருவிழாக்கு பிறகு எடுப்பினம். கார்த்திகை திருவிழா என்றபடி பின்னரம் இன்றைக்கு வந்து முருகனுக்கு பிடித்தமான அந்த மாவிளக்கு எல்லாமே உள்ளுக்கு செய்து படைக்கப்படும். வேறு எந்த கோயில்களிலும் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான திருவிழாவாக தான் இது இருக்கும். என்ன சொன்னால் சூரியன், அந்த சூரிய பகவானுக்கு ஒரு எழுந்தருளி, அதை விட ஒரு திருவிழா ஈழத்தில் சரி உலகத்தில் சரி எப்படி இருக்கும்னு தெரியல. உங்களுக்கு யாரும் தெரிஞ்சா கீழே சொல்லுங்கள். இனி வரக்கூடிய திருவிழாக்கள்லாம் விசேஷமாக இருக்கும். இப்போவே இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள். சூரியன் மெல்லிதாக எழுந்து வரக்கூடிய அந்த வேளையிலே சூரிய பகவான் உள்வீதி வலம் வந்து வெளிவீதி வலம் வருவார். சுவாமியை கொடுக்கக்கூடிய அதே அந்தஸ்தையும் மரியாதையும் இந்த திருவிழாவில் சூரிய பகவான் பெற்றுக்கொள்வார். பொதுவாக சுவாமி வீதி வலம் வருகிற போது தீவிரத்தை பிடிக்கிற அந்த நடைமுறை என்பது இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி இந்த கற்பூரம் எல்லாம் போட்டு சுவாமி வரைக்கும் பெரிய ஒளிவட்டம் ஒன்று முன்னுக்கு உருவாக்கப்படும்.
நல்லூரில் இன்று காலை சூரியோற்சவம் இடம்பெறுகிறது. இன்று முதல் பரிவார மூர்த்திகளுக்கான திருவிழா களை கட்டுகிறது.
சூரியனாருக்கு உற்சவம், கஜவல்லி மகாவல்லிக்கு உற்சவம், சந்தான கோபாலருக்கு உற்சவம், பழனி ஆண்டவருக்கு உற்சவம் என்று பரிவாரங்களிலே இருக்கிற கடவுளர்களுக்கெல்லாம் திருவிழா இனிமேல் களை கட்டும். அந்த வகையில் இன்றைக்கு சூரியனாருக்குரிய உற்சவம். சூரியன், உஷா, ஷாயா என்று இரண்டு தேவியரோடும் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரிலே ஏறி உலா வருவதாக இந்த பாவனை அமைந்திருக்கிறது. சூரியனுக்கே குடையா என்று கேட்கிற அளவிற்கு இங்கே இந்த உற்சவத்தில் மாத்திரம் குடை பிடிக்கப்படுவதில்லை. சூரியனாருக்கு குடை இல்லை. சூரியனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடுகிற மரபு வரலாற்றிற்கு முற்பட்ட காலத்திலேயே ஏற்பட்டிருக்கிறது. கிரேக கிரேக்கத்திலே, எகிப்திலே, இப்படி எத்தனையோ உலக நாடுகளிலே எல்லாம் சூரியனை கடவுளாக போற்றி வழிபாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் சிலப்பதிகாரம் கூட ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று சூரியனை போற்றுவதை கூட பார்க்கிறோம். இங்கே சூரியனை முழு முதற் கடவுளாக கொண்டு தைப்பொங்கல் நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். சூரியனுடைய பயண பாதையை கொண்டு, சார்பியக்கத்தை கொண்டு உத்தராயணம் தட்சிணாயனம் என்று வகுத்து தைப்பொங்கல், ஆடிப்பிறப்பு இவற்றையெல்லாம் அனுஷ்டிக்கின்றோம். நல்லூரிலே சூரியனாருடைய சந்நிதானம் பிரதான வாயிலுக்கு அருகிலே வசந்த மண்டபத்தை நோக்கிய பக்கமாக அமைந்திருக்கிறது. சூரியனாருக்கு முதல் பூசை இடம்பெறுகிறது. அந்த வகையில் சூரியனை இன்றைக்கு போற்றுகிற வகையில் இந்த திருவிழா அமைந்திருப்பது மிகவும் உவப்பானது. சூரியனை போற்றி இஷ்ட சித்திகளை பெற்று உய்வோம்.
நல்லூரான் வீதியிலே நடந்தாலே பிணி தீரும் என்று சொல்வார்கள். ஆனால் அங்க பிரதர்சனம் செய்து முருகனுக்காக தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றுகிற நிறைய அடியவர்களை இந்த காலையிலே பார்க்கலாம். மங்கள வாத்தியங்கள் சகிதமாக இந்த சூரிய பெருமான் எழுந்து வந்து இந்த உலகை உய்யச் செய்கிற போது காலையிலே எப்படி வருவாரோ அதே போலதான் நல்லூரினுடைய உட்பிரகாரத்திலிருந்து வெளி வீதிக்கு வலம் பெற ஆரம்பிக்கிறார்.
கந்தன் என்றாலே அழகன் என்று முதுமொழி கூறும். அதை தாண்டி நாடி வருகிறவர்களுக்கெல்லாம் நல்லருள் புரிகிற தமிழ் கடவுள்தான் இந்த முருகப்பெருமான். அந்த சன்னிதானத்திலே பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பிக்கப்படுகிற திருவிழாக்கள் ஆரம்பமாகிறது என்பதை நான் இந்த காணொலியுடைய தொடக்கத்தில் வந்து சொல்லியிருப்பேன். அது போன்ற ஒரு விஷயம் தான் இன்றைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு இன்னும் திருவிழாக்கள் இருக்கிறது. அதை விட இன்றைக்கு வந்து கார்த்திகை திருவிழா என்பது சிறப்பிக்கப்படுகிறது. முருகனுக்குரிய ஒரு சிறந்த தினமாக இந்த கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை பெண்கள் அரவணைத்ததால் தான் ஆறுமுக பெருமான் உருவெடுத்தார் என்று சொல்லியெல்லாம் நாங்கள் நிறைய விஷயங்களை படித்திருக்கிறோம். அது போன்ற ஒரு சிறப்பான தினம் கார்த்திகை உற்சவம். மாலை பொழுதுல இன்னுமே சிறப்பான அலங்காரங்களோடு முருகப்பெருமான் வெளிவீதி வருவார், முத்துக்குமார சுவாமியாக வெளிவீதி வருவார் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. இப்போ சூரிய பெருமான் எழுந்து தேர்முட்டை அண்மித்திரக்கூடிய பகுதியிலே வீதி வலம் வருகிறார். அது மாத்திரம் கிடையாது, இன்றைய நாளிலே nallur சூழலிலே கணிசமான இடங்களிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கந்தர்மடம் சந்தியில இருந்தே வளமையை விட அதிகளவிலான காவல்துறையினர் இந்த நாளில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் கோவிலுக்குள் பிரவேசிக்கிற வாயில்கள் உடல் பரிசோதனை செய்யப்பட்ட பின்புதான் அனுமதிக்கப்படுகிறது உள்ளிட்ட பல்வேறுபட்ட நடைமுறைகளை இன்று பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த மக்களுடைய வாழ்வியலுக்கும் இயற்கை வழிபாட்டுக்கும் இடையில மிக மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கிறது. ஆரம்பத்துல வந்து தமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியைத்தான் தெய்வமாக நினைத்து வழிபடத் தொடங்கினார்கள். அப்படித்தான் இயற்கை வழிபாடு இருந்தது. ஆரம்பத்திலே மரங்கள் வழிபாட்டுக்குட்பட்டதாக இருந்தது. பிறகு அந்த மரங்களே தலவிருட்சங்களாக கோவில்களிலே மாற்றம் பெற்றது. அதே போலதான் இயற்கையை வழங்கினார்கள். இந்த ஐம்பூதங்களால் ஆனதுதான் உடல் என்ற விடயம் எல்லாம் சொல்லப்படுகிறது. நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம் இவற்றுக்கு அப்பால் பற்றக்கூடிய உலகத்தினுடைய இயக்கத்திற்கு பிரதானமாக சூரியன் தான் காரணமாகிறார். சூரியனை வைத்துக் கொண்டுதான் இந்த கோள்கள் வலம் வருகிறது. மாதங்கள், அதனுடைய முன்னரை காலம், பின்னரை காலம், இப்படியான விஷயங்கள், உத்தராயணம், தெட்சணாயனம், அந்த சூரியனுடைய நகர்வை மையமாக வைத்துக் கொண்டு கணிப்பிடப்படுகிறது. அதை வைத்துக் கொண்டுதான் பண்டிகைகளோ நாட்களோ வருடத்தினுடைய தொடக்கமோ என்று சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் கணிப்பிடப்படுகிறது. ஆகவே இந்த மக்களுடைய வாழ்க்கையோடும் இந்த மதத்தோடும் சூரியனுக்கு மிக நெருக்கமான பங்கு இருக்கிறது. உலக சுழற்சி அல்லது உலக இயக்கத்திற்கு பிரதானமான தோற்றுவாயாக கூட சூரியன் தான் குறிப்பிடப்படுகிறது. அப்படி பெற்றக்கூடிய சூரியனை ஒரு திருவிழா கால மகோற்சவத்திலே வந்து எடுத்து மிக சிறப்பாக வழிபாடு செய்வது என்பது இன்னும் ஒரு சிறப்பை கொடுக்கிறது. எல்லாருமே எப்படா திருவிழா தொடங்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கோவில்களுக்காகவும் காத்திருப்போம். அதுலேயும் வந்து தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த nallur கந்த சுவாமி கோவிலுடைய மகோற்சவத்துக்கு எப்போ தொடங்கும், எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். நாட்கள் எவ்வளவு வேகமாக போயிட்டுன்னே தெரியாது. பத்தொன்பது நாட்களை கடந்திருக்கிறோம். இன்னும் சொற்பமான திருவிழாக்கள் தான் இருக்கு. ஆனால் அந்த திருவிழாக்களில் சொல்லப்படக்கூடிய கதைகள், அர்த்தங்கள் எல்லாமே சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. இன்றைய பின்னரம் வந்து கார்த்திகை திருவிழா, அதை தொடர்ந்து இடம்பெறக்கூடிய பட்டி பூசை, அதுக்கு பிறகு கைலாச வாகனம், இப்படியான விஷயங்கள், சப்பரம், பழனியாண்டவர் உற்சவம், ஒரு முக திருவிழா, இப்படியே அடுக்கிக் கொண்டு போகலாம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நொடி பொழுதையும் வந்து மிக மிக உன்னிப்பாக அவதானிக்கிற போதுதான் சிறப்பாக இருக்கும். அந்த பழனியாண்டவர் உற்சவத்திலே வந்து உள்வீதியில் நடக்கக்கூடிய அந்த அர்ச்சனையாக இருக்கட்டும், அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதமாக இருக்கட்டும், சுவாமியினுடைய வீதி வலமாக இருக்கட்டும், இது காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும். அதே மாதிரி தான் தேர் உற்சவம் மிக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய கூட்டம் ஒன்று காலையிலேயே முருகனை தேடி வந்திருப்பதற்குரிய காரணம் இதுதான். இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து முருகனை கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய அழகனை ரசித்து பார்த்து அவனிடத்திலே வேண்டுவதை வேண்டி நாடி வழிபட வேண்டும் என்கிற ஒற்றை எதிர்பார்ப்போடு தான் இந்த பெரிய கூட்டமும் அவன் திருவடியை நாடி வந்திருக்கிறது. கேட்பதை கொடுப்பதிலே அவனுக்கு நிகர் அவர்தான். முருகன் அந்தளவு தூரம் மிக நெருங்கிய கடவுளாக, தமிழ் கடவுளாக, அன்பருக்கு அன்பனான ஒரு இறைவனாக வந்து சித்தரிக்கப்படுவதற்கு காரணம் கூட இதுதான். இந்தளவு கூட்டமும் இப்போது கோவிலினுடைய பின்புற வீதியில நாங்கள் நிற்கிற இந்த பகுதியில தான் மூத்த தம்பி மடம் அப்படி ஒரு மடம் இருக்கு. மிக பல்லாண்டுகள் பழமையான ஒரு மடம். அந்த நல்லூரை சுற்றி நிறைய மடங்கள் இருக்கிறது. அந்த மடங்கள்லாம் திருவிழா காலத்துல பசிப்பிணி தீர்க்கிற ஒரு பெரிய அந்த கைங்கரியத்தை ஆற்றி கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்டவர்களுடைய பங்களிப்புகளோடு இன்னும் பல மண்டபங்கள் இருக்கிறது. கலை நிகழ்வுகள் இளையவர்களுடைய அடுத்த தலைமுறையை சேர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு கலைக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கிற அந்த அர்த்தத்தை கொடுக்கிறது. நான்கு சில்லும் சுழர்கிற வகையிலே வந்து ஒரு தேரிலே சூரிய தேவன் எழுந்து வருகிற அந்த அற்புதமான காட்சி தான் இதன் மூலமாக இங்கே பாவனை செய்யப்படுகிறது. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்வார்கள். ஒரு கோவில் மனித உடலுக்கு ஒப்பிடப்படுகிறது. கோபுரங்கள் எல்லாமே பாதத்தை அடிப்படையாக கொண்டது. அது பாதம் தான் ஒரு மனிதனை கிடத்தினால் எப்படி இருக்குமோ அது போன்ற அந்த விஷயங்கள் அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கோபுரங்களும் கம்பீரமான அழகையும் ஒரு மிகப்பெரிய அரண்மனை போன்ற தோற்றத்தையும் இந்த நல்லூரானுக்கு கொடுக்கிறது. அப்படி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலையும் அதே மாதிரி தான் நல்லூரானை சுற்றி நிறைய கோவில் இருக்கு. சுற்றி வர வந்து அந்த பரிபாலக தெய்வங்கள் அல்லது பக்கவால் இருக்கக்கூடிய தெய்வங்கள் என்று சொல்லி சிறப்பிக்கப்படும் அந்த தெய்வ சன்னிதானங்கள் எல்லாவற்றையும் தாண்டி இப்படி ஒரு காலை சூரியன் படுகிற போது இந்த கோபுரத்திலிருந்து வரக்கூடிய ஒளி, கோபுரத்தில் படக்கூடிய ஒளி, அது வெளிவீதி வலம் வருகிற வேளையிலே சூரிய தேவனை அப்படியே வரவேற்கிற விதம், இதெல்லாம் ஒரு அற்புதமான இந்த காலை பொழுதினுடைய காட்சிகளாக பதிவாகிறது. தமிழிலே நிறைய உவமைகள் இருக்கிறது. சூரியனை கண்ட பனி போல என்பதெல்லாம் அடிக்கடி பயன்படுத்தப்படுவதுண்டு. அதே போலதான் உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற ஒப்பற்ற ஒரு பெரிய விஷயத்தை இந்த சூரிய பகவான் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். உயிர்களுடைய இயக்கம், அதற்குரிய பிரதானமான தூண்டுகோல், தோற்றுவாய், இப்படியான விடயங்கள். அதே மாதிரி தான் இது கார்த்திகை திருவிழா என்றபடியா நிறைய பேர் நேர்த்திகள், காவடிகள், அதை விட வந்து தீச்சட்டி, இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் எடுத்து நிறைவேற்றுகிற அந்த பாங்கையும் பார்க்கிறோம். கம்பீரமாக அந்த ஏழு குதிரைகளும் பூட்டிய தேர்ல அசைந்து வருவது போல குதிரைகளும் ஆடுகிறது. அந்த தேர்னுடைய சீல் சுழல்கிறது. அந்த வாகனத்திலே வந்து சூரிய தேவன் இப்போது காலை புலர்வின் போது வானிலே அவர் எழுந்து வருகிற வேளையிலே நல்லூரான் வீதியிலே இந்த சூரிய தேவனுடைய வீதி வலம் அமைந்திருக்கிறது.
வாழ்வில் நமக்கு நிகழ்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் தான் நமக்கு அப்பால்பட்ட சக்தி ஒன்று இருக்குது அப்படின்றத வந்து எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கும். சூரியனை நேரடி கண்களால் பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண் கூசுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லும். எத்தனையோ மில்லியன் கிலோமீட்டருக்கு அங்கால் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய ஒளி என்பது இப்படி இருக்குன்னு சொன்னால் அப்பால் பற்றிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், சக்திகள், நம்பிக்கைகள் தாண்டிடக்கூடியது வாழ்க்கை. நேர்த்திகள் இறைவனுடைய நம்பிக்கையின் பால்பட்டவை. அந்த அடிப்படையிலே காவடிகள், பால் காவடி எடுப்பினம், ஆட்ட காவடி எடுப்பினம், தூக்கு காவடி எடுப்பினம், இப்படியான நேர்த்திகளோடு வலம் வந்து ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த சூரிய தேவன் இப்போது கோவிலுடைய முன்புற வீதி நோக்கி நகர்கிறார். இந்த காலையிலே இவ்வளவு அதிகமான பக்தர்கள், இனி ஒவ்வொரு நேரத்திலையும் வந்து பார்த்தா இன்னுமே அதிகமான பக்தர்கள் நாடி தேடி அந்த அருட்காட்சியை காண்பதற்காக இந்த சன்னிதானத்தை தேடி வருவார்கள். உலக இயக்கத்துக்கு காரணமான சூரிய பெருமான் காலை மாலை என்ற இரண்டு வருவதற்கு காரணமே அவர்தான். அவர் வீதி வலம் வந்து முடித்து இப்போது நல்லூரானுடைய வாயிலுக்கு நேர் முன்பாக இருக்கிறார். பரிவார தெய்வங்களுக்கு திருவிழாக்கள் அல்லது திருவிழாக்கள் எங்களை முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு பாங்கு இங்கே நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி தான் nallur கந்தன் என்பது தமிழுக்கு பொதுவானவர் அல்லது தமிழர்களுக்கு பொதுவானவர். பல்வேறு நேர்த்திகள் இருக்கும். இந்த காலை பொழுதுலையும் சுவாமி வீதி வலம் வருகிறார். அதன் பின்னாக தேர்ல வந்து நிறைய பார்க்கலாம். தேரடியில் வந்து பிரதட்டை அடிக்கிறது, அடி அடிக்கிறார்கள். அது மாதிரி பக்தர்கள் இந்த பிரதட்டை அடித்து கொண்டு போகிறது, இப்படியான விஷயங்கள். உடலால் முருகன் வந்திருக்கக்கூடிய அந்த மண்ணை முத்தமிட்டு அல்லது தவழ்ந்து அந்த மண்ணிலே உலா வருகிற அந்த பாங்கு என்பதுதான் இந்த அங்க பிரதர்சனுடைய நோக்கம். முருகன் திருவடியே சரணம் அல்லது நமக்கு வந்து சகிப்புத்தன்மையை, உடலுடைய வாழ்வியலை, இப்படியான நிறைய விஷயங்களுக்கு இதான் பிரதானமான காரணமாக இருக்குது. இனி வந்து சுவாமி உள்வீதி உள்ளுக்கு போக போகிறார். பூசையெல்லாம் நடந்து அது உள்ளுக்கு அழைத்து செல்லப்படுகிற அந்த முறைமையெல்லாம் இதில் இடம்பெறும். சுவாமி உள்ளுக்கு போகிறார். அதனால் தான் நான் ஆரம்பத்தில் சொல்லிப்பேன், இன்றைக்கு அந்த கார்த்திகை திருவிழா, கார்த்திகை திருவிழான்னு சொன்னால் மாவிளக்கு, தேனும் திணை மாவும் எல்லாம் கலந்து போடுறது. அப்போ காலையில் நான் யோசிச்சினான், போட முடியலை, கிடைத்தால் நல்லவன் சொல்லி முருகனுடைய அருள் நிறைய இடத்துல பார்த்துக்கணும். மாவட்டத்துக்கும் இந்த கார்த்திகை திருவிழா போய்க்குள்ள வந்து அது கிடைச்சிருந்தது. இங்கேயும் வந்து முருகன் திருவருள் தான் சொல்லணும், மாவிளக்கு கை கிடைத்திருந்தது. யார் யாரெல்லாம் மாவிளக்கு போட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள்.
Nallur வளாகம் முழுவதுமே இன்றைக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில தகவல்கள் கொடுக்கப்பட்டது அல்லது முதல் இடம்பெற்றது போல சில அசம்பாவிதங்கள் இடம்பெறலாம் என்ற தகவல் தெரிவிக்கப்படுகிறது. வந்தால் இந்த வாசல்கள் எல்லாம் வந்து வரைக்குள்ள உடல் பரிசோதனை செய்தால் உள்ளுக்கு அனுமதிக்கணும். முன்புற பகுதியிலே வந்து நிறைய காவல்துறை இருந்ததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு சொல்லப்படுகிறது. அதை விட இந்த காவல்துறையினுடைய அந்த மறைக்காணிகள் பொருத்தப்பட்டிருக்கக்கூடியதை ஒரு வாகனத்தில் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி பரிசோதிப்பு இருந்தீங்கன்னா அந்த வாகனம் எல்லாம் கொண்டு வந்து விடப்பட்டிருக்கிறது.